சார், இன்றைய முதல் செய்தியாக சில மாதங்களுக்கு முன்பு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் அருந்தி 67 பேர் இறந்து போயிட்டாங்க. தமிழக அரசு கூட ஒவ்வொருவருக்குமே ஒரு 10 லட்சம் நிதி அறிவிச்சிருந்தாங்க. அந்த வழக்கை வந்து சிபிசிஐடி விசாரிக்கலான்னு தமிழக அரசு வந்து ஒரு வழக்கு நாங்கள் விசாரிக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதை எதிர்த்து எதிர்கட்சிகள் எல்லாம் இதை வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்தது. சென்னை உயர்நீதிமன்றமுமே இதை வந்து சிபிஐ விசாரிக்கலாம்னு சொன்னாங்க. அதை மேல்முறையீட்டு எதிர்த்து தில்லிக்கு போயிருந்தாங்க தமிழக அரசு. அதை தில்லி வந்து இப்போ நிராகரிச்சிருக்கு. இதை வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும்னு தில்லி உச்சநீதிமன்றமுமே சொல்லியிருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
யாருக்கும் வெட்கமில்லை அப்படி சோ சொல்லுவார். திமுக அரசாங்கத்தை பார்த்தா நான் ஒரே வார்த்தையில சொல்லக்கூடிய வார்த்தை வெக்கங்கெட்ட அரசாங்கம் அப்படிதான் சொல்லுவார். எல்லாத்துக்கும் சுப்ரீம் கோர்ட் போவாங்க. இப்ப என்னன்னா இவங்க என்ன ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க, இவங்க தரப்புல நியாயம் இல்லை என்றே தெரியும், ஆனாலும் சுப்ரீம் கோர்ட் போவாங்க. ஏன்னா பப்ளிக் மத்தியில பாத்தீங்களா எங்கிட்ட நியாயம் இருக்கு பாத்தீங்களா, அதனால சுப்ரீம் கோர்ட் போயிருக்கோம் பாத்தீங்களா அப்படின்னு ஒரு பேச்சை வைத்து கொண்டு எங்கேயாவது விலைக்கு வாங்க முடியுமா யாரையாவது அப்படின்னு பார்க்கக்கூடிய, ஏதாவது சின்ன சின்ன லூப் ஹோல்ஸில் ஏதாவது கோல் அடிச்சிட முடியுமான்னு பார்க்கக்கூடிய ஒரு மட்டமான ஒரு மென்டாலிட்டி தான் திமுக அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இப்போ பாருங்க, சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சென்னை உயர் நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு இவங்க உச்ச நீதிமன்றம் போக வேண்டிய அவசியம் என்ன? எனக்கு அதே புரியல. ஏன்னா சென்னை அதாவது இவங்க சிபிஐ சிஐடி தான் ரொம்ப சிபிஐ விட பெரிய புலனாய்வை வச்சிருக்காங்களா இவங்க?
அமைப்பு
சார், புலனாய்வுத்துறை இவங்கிட்ட நல்லா இருந்தா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. கள்ளச்சாராய சாவுகள் நடந்திருக்கவே நடந்திருக்காது. கள்ளச்சாராய சாவுகள் நடந்து முடிந்த உடனே அது யாராருக்கெல்லாம் தொடர்பு இருக்கு அப்படின்னு சில திமுக காரர்கள் பேர்லாம் வெளியில வந்து நீங்க அதையும் பார்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு 10 லட்சம் ரூபாய் கொடுத்தா இப்ப என்ன சொல்றான், அவங்களா பாதிக்கப்பட்டவங்களா கேஸ் போட்டிருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க விளிம்பு நிலை மக்கள் சார், அவங்க கேஸ் போட முடியாது. அதுக்கு தான் நீ 10 லட்சம் ரூபாய் கொடுத்து வச்சிருக்க. அதுக்கு மேல கேஸ் போட்டீங்கன்னா ஏற்கனவே அவங்கள வந்து நீ குடிக்கு அடிமையாக்கி, கள்ளச்சாராயத்துக்கு அடிமையாக்கி, அவங்கள வந்து சிந்திக்க விடாம ஒரு மாட்டு மந்தை மாதிரி, மாட்டு மந்தை ஆட்டு மந்தை மாதிரி ஆக்கி வைப்பதனால்தான். நீங்க இந்த பத்திரிகைக்காரன்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவான், குரலற்றவர்களின் குரல் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். யார் பேச முடியாதோ அவர்களுக்காக பேசுகிறேன். அப்போ அந்த பேச முடியாதவர்களுக்காகத்தான் உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு, அவங்களால பேச முடியாதியா, நீ கேஸை அமுக்கினாலும் அமுக்கி போடுவ. ஏன்னா இந்த அரசாங்கம் அவ்வளவு வலுவான அரசாங்கம். தனக்கு எதிர்ப்பு வந்தால் யார் எதிர்ப்பு செய்தாலும் அவர்களை கைது செய்யணும்னு இருக்கக்கூடிய அரசாங்கம்.
இதுட்டேருந்து எப்படி நியாயம் வரும்? ஆகையினால சிபிஐ விசாரிக்கணும்னா அங்கே போய் உச்ச நீதிமன்றத்தில் போய் நாங்களே விசாரித்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எனக்கு இது புரியவே இல்லை. எல்லா விஷயத்துலையும் இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க, புட்டுவாங்க. இப்போ செந்தில் பாலாஜியில் உடனே உச்ச நீதிமன்றத்துக்கு செந்தில் பாலாஜியை விடுவிக்கணும்னு இங்கே எத்தனை தடவை போராடினாங்கன்னு தெரியும் நமக்கு. அங்கேயும் செந்தில் பாலாஜி விஷயமா அசிங்கமாக தான் கேட்டிருக்கு. இப்போ என்ன அவசரம்? நீங்கள் என்ன சொல்லி பெயில் வாங்கினீங்க? அவர் வந்து அமைச்சராக இல்லைன்னு சொல்லி வாங்கிட்டீங்க. வந்தோம் உடனே அமைச்சர் இடம் கொடுக்குறீங்க. அவங்க கேட்குறாங்க, அப்படி என்ன அவசரம்னு. வெக்கமே கிடையாதாங்கிறேன் நான். ஒரு குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்ட ஆளை அமைச்சரவையில சேர்த்தே ஆகணும்னு என்ன கண்டிஷன் இருக்கு? அப்போ என்னுடைய பார்வையில் இந்த விஷயம்னு இல்லை, ஒரு பெரிய லிஸ்டே போடலாம். இவங்க எங்கெங்க போறாங்க, யார் யாரை தூண்டி விடுறாங்கிறதுக்கு. அதாவது ஒரு வெக்கங்கெட்ட அரசாங்கம். அதாவது கோர்ட்டு இவ்வளவு தடவை துப்பின இது பிறகு கூட அவங்க இப்படி சொல்ல முகத்துல துப்பினா கூட அப்படி அப்படி தொடச்சிக்கிட்டு ஹ அப்படின்னு வரக்கூடிய ஒரு அரசாங்கத்தை நீங்கள் உதயநிதியை அங்கே அனுப்புங்கள் அப்படின்னு அரசாங்கத்துக்கு சொல்லுது. உதயநிதியை அங்கே அனுப்புங்கள்னு அவங்க சொன்ன நேரத்தில் உதயநிதி துணை முதல்வர் ஆகலை, விளையாட்டுத்துறை அமைச்சர் தான். இதை நீதிமன்றம் சொல்லியிருக்க தேவையில்லை, ஆனாலும் சொன்னது. ஏன்னா நீதிமன்றத்துக்கு கூட பிராக்சி பவர் யார்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. அப்போ மற்ற அமைச்சர்களெல்லாம் டம்மி என்ற அளவுக்கு நீதிமன்றத்துக்கே தெரிந்திருக்கிறது. அப்படிதான் பார்க்கணும். அப்போ இவர்கள் எல்லாத்தையும், ஆனா இவர்களால் உயர் நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் டம்மியாக்கிட முடியுமா? முடியாது என்பதை இந்த தீர்ப்பு நிரூபித்திருக்கிறது.